கடந்த காலங்களில் சென்னை சட்டக்கல்லூரியில் நடந்த குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் வழக்கறிஞர்கள் மாணவர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலுக்கு மிகவும் பக்கபலமாக பாதுகாவலராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இந்த தினத்தில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிமையான வேளையிலே தேவேந்திர சேனா இயக்கம் நடத்துகின்ற இந்த மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்ட நிகழ்வில் என்னுடைய கருத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய ஒரு கோரிக்கையாக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர் சமூகம் கடந்த நானூறு ஆண்டுகளாக எவ்வாறு சமூக நீதி கோட்பாட்டில் கடந்து வந்திருக்கின்றது என்பதைத்தான் நாம் பேசியாக வேண்டும். இந்த பல்வேறு அரசியல் கால சூழ்நிலைகளிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தென் இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கின்ற குறிப்பாக தமிழகத்தினுடைய பூர்வீக குடிகள் பல்வேறு காலநிலைகளில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீடு முறை எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு வரலாற்றை வந்து அனைவரும் அறிய வேண்டும். அதுதான் நியாயமாக இருக்க இருக்கும். பிரிட்டிஷ் கவர்மெண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய காலகட்டங்களில் பிரிட்டிஷினுடைய ஆட்சி அலுவலகத்தில் பணிகளுக்காக இந்தியர்களை அன்று சொல்லக்கூடிய சென்னை மாகாண அந்த நபர்களை வந்து வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. அதுல அந்த வேலையில் சாயின் அந்த வேலையில் பணியாற்றும் பொழுது நூறு சதவிகிதம் பிராமணர்களே இருந்திருக்கிறார்கள். அது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது காலங்கள் சாரி எண்ணூத்தி எண்பது காலங்களில்
மங்கலா இருக்கு ஐயா.
பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய அந்த கவர்னர்கள் வந்து ஏன் பர்டிகுலர் ஒரு மற்றவங்க எல்லாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு வேட்கையில அவங்க தேடல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
வெளிச்சம் இல்லாத அளவுக்கு
அப்போதான் அந்த பிராமணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அவெல்லாம் சூத்திரவாள், அவெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு அந்த பிரிட்டிஷ் கவர்னரை வந்து கண் மூல செலவு பண்ணியிருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம் டார்ச் வைக்கணுமா? இன்னும் கொஞ்சம் மேலே எல்லாம் தெரியுது, மேலே எல்லாம் தெரியுது.
அதுக்கு அடுத்து வந்த கவர்னர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இதுக்குன்னே தனி ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காரு. பிராமணர்கள் மட்டுமல்ல, அனைவருக்கும் எங்களுடைய ஆட்சியில் அதிகாரத்தில் எங்களுடைய ஆட்சி ஆளுமைகளில் அலுவலராக பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற அதற்கு அடிப்படையில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது பிராமணர்கள் மட்டும் வேலை செய்த அந்த அரசாங்க பதவிகளை பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள். சரி, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா மனு தர்ம கட்டமைப்பின்படிதான் இங்கு சாதிகள் வரையறுக்கப்பட்டிருந்தது. பிராமணர்கள், வைசியர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள், ஆரிய பிராமண தன சனாதன கோட்பாட்டை ஏற்காத தமிழர் குடிகளை ஒடுக்கப்பட்டவர்கள் என்றார்கள். டிப்ரெஸ்ட் கிளாஸ் அப்படின்னார்கள்.
இங்கே நம்ம இன்றைய காலச்சூழலில் ஆண்ட பரம்பரைகளாக நாங்கள் தான் மன்னனின் வாரிசுகளாக இருந்த அனைத்து சமூகங்களும், அது மல்லர் என்னும் தேவேந்திர வேளாளர்களாகட்டும், மறவர்களாகட்டும், அதாவது முக்குலத்தோர்களாகிய மறவர்களாகட்டும், சேவையாகட்டும், அகமுடையாகட்டும், கவுண்டர்களாகட்டும், வன்னியர்களாகட்டும், பறையர்களாகட்டும், அனைவரும் டிப்ரெஸ் கிளாஸ்ல இருந்தார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்ணூறு எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலங்கள் வரைக்கும் அவர்கள் அனைவரும் டிப்ரெஸ்ட் கிளாஸ் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு சென்சஸ்ல சென்சஸ்ல எடுத்தது கூட இங்க இருக்கின்ற கள்ளர்கள், கவுண்டர்கள் இவங்க எல்லாமே டிப்ரெஸ் கிளாஸ்லாம் வர்றாங்க. ரைட்டுங்களா? ஆக அந்த அந்த பிராமணிய அந்த ஸ்ட்ரக்சர்ல பிராமணர்கள், பிராமணர் அல்லாதவர்கள், அந்த பிராமணர் அல்லாதவர்கள் என்பது யாருன்னா பிராமணிய கோட்பாட்டை தத்துவத்தை ஏற்றவர்கள், அதாவது நான் பிராமின் சொல்லுவாங்க, அந்த முதலியார்கள், பிள்ளைமார்கள், இது போன்ற அதாவது பிராமணர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். இதை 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 அறிந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சிக்கு அந்த ஆட்சிக்கு வந்து பிறகுதான் இந்த ரிசர்வேஷன் வந்து எல்லா சமூகத்துக்கும் வரணும் அப்படின்னா அந்த பிரிட்டிஷ் ரூல்ல வந்து பிராமணர்கள் மட்டுமல்ல, நான் பிராமின்ஸ் மட்டுமல்ல, அனைத்து மக்களும் இடம்பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த ரிசர்வேஷன் கான்செப்ட் வந்து உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி இங்க இருந்த ஒரே ரிசர்வேஷன் டிப்ரெஸ்ட் கிளாஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓசி, அவ்வளவுதான். நான் பிராமின்ஸ், பிராமின்ஸ், அவ்வளோ. இந்த இந்த சிஸ்டம் தான் இந்தியாவில் இருந்துச்சு. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இந்தியாவுடைய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் ரிசர்வேஷன் வந்து மாறுச்சு. அதாவது S C S T, schedule caste and schedule tribes கொண்டு வந்தாங்க. அந்த காலகட்டங்களில் ஒரு கணக்கெடுப்பு நடத்துறாங்க. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. ரைட்டுங்களா? யாரெல்லாம் வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஃபார்வர்ட் காஸ்ட் கொண்டு வந்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. பள்ளின்னு அடையாளப்படுத்தப்பட்ட உண்மையிலேயே வரலாற்று அடிப்படையில் பள்ளிகளாக இருந்த பள்ளிகளாக இருந்த வன்னியர்கள் தங்களை சத்திரியர்களாக சூட்டிக் கொண்டார்கள். அதனால்தான் அவர்களை ஃபார்வர்ட் காஸ்ட் கொண்டு வந்தாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த வரலாற்று உண்மைகள். சாணார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தம் தொல் தம் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களே நாடார்கள், இந்து நாடார்கள். அந்த பிராமணிய கோட்பாட்டை உள்ள திணித்து அவளை ஃபார்வர்ட் காஸ்ட் கொண்டு வந்தாங்க. சோ இது போன்று யாரெல்லாம் இந்துத்துவ தர்மத்தை, இந்துத்துவ சனாதன கட்டமைப்பை யாரெல்லாம் ஏற்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஃபார்வர்ட் காஸ்ட் கொண்டு வந்தாங்க. இதில் உண்மையான ஆண்ட பரம்பரைகளாகிய தேவேந்திரகுல வேளாளர்களுடைய மல்லர்கள் பிராமணிய கோட்பாட்டை ஆதரிக்கவில்லை. அவர்கள் மாறாக பிராமணிய கோட்பாட்டுக்கு எதிராக இருந்த பௌத்த கோட்பாட்டையும் ஏற்றார்கள்.
வரலாறு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பொறுத்தளவு தேவேந்திர குல வேளாளர் மல்லர்கள் தான் பௌத்தத்தை ஏற்றுள்ளார்கள். அதாவது பிராமணிய கட்டமைப்புக்கு எதிரான எந்த கோட்பாடு இருக்கோ அத்தனை கோட்பாட்டையும் ஏற்றிருக்கிறார்கள். ரைட்டுங்களா? சோ இந்த அடிப்படையில தான் இந்த ரிசர்வேஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்குள்ள அறிமுகம் ஆகுது. யாரெல்லாம் இப்பவும் அப்படித்தான் இருக்கு. இப்பவும் இந்தியாவில் சனாதன கட்டமைப்பின் படியே தான் ரிசர்வேஷன் கான்செப்ட் இருக்கிறது. இது நான் மட்டும் இல்ல, பல ஆய்வாளர்கள், ஏன் அண்ணன் சீமான் கூட பல மேடைகள் சொல்லியிருக்காங்க, ரிசர்வேஷன் சிஸ்டமும் சனாதன இந்துத்துவ தர்மத்தின் அடிப்படையில் தான், வர்ணாசிரம கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ரைட்டுங்களா? அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல schedule caste, schedule tribes and forward caste, இந்த ரெண்டு சிஸ்டம் தான் இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது இருக்கின்றது. நான் பேசுவது ஒரு சாதிக்காக அல்ல, ஒட்டுமொத்த தமிழர் குடியிருக்கான இடஒதுக்கீடு வரலாற்றை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ரைட்டுங்களா? அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் தான் இந்த சிஸ்டம் எப்படி பண்றாங்க, இந்த ரிசர்வேஷன் ஏன் கொண்டு வராங்கன்னா, கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் இந்த மூன்றிலும் சேர்க்காதவர்கள், அதாவது அனுமதிக்காதவர்கள், அதை பெறாதவர்கள், இவர்களுக்கு இடஒதுக்கீடு மூலம் அங்கீகாரம் கொடுத்தார்கள். எப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது, அதை எழுபது டு எண்பது காலகட்டத்திலே பிராமணர்கள் மட்டும்தான் அரசு பணியில் இருக்க முடியும் அப்படிங்கிற கோட்பாட்டை உடைப்பதற்காக இந்த reservation doctor B R Ambedkar அவர்களால் கொண்டு வரப்பட்டது. ரைட்டுங்களா? அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த ஃபார்வர்ட் காஸ்ட்லயே பின்தங்கிய மக்கள், அதாவது எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் கிடைச்சிருது. ஆனால் அந்த ஃபார்வர்ட் காஸ்ட்ல ரிசர்வேஷன் இங்க இருக்கிற இந்த மண்ணின் பூர்வக்குடியான கவுண்டர்களுக்கோ நாடார்களுக்கோ முக்குளத்தோர்களுக்கோ வன்னியர்களுக்கோ கோணார்களுக்கோ கிடைக்குதில்லை. அவங்களுடைய ரிசர்வேஷன் ஃபுல்லா பிராமணர்கள் எடுத்துக்கிறாங்க. இதை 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 வந்து மைனூட்டா கண்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஃபார்வர்ட் காஸ்டில் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நேரு அவையில ரெண்டு கோரிக்கை வச்சார். ஒன்னு மகளிருக்கான ஒரு திட்டம், இன்னொன்னு ரிசர்வேஷன். அந்த அப்ப இருந்த நேரு அவர்கள் இந்த கோரிக்கையை வந்து பரிசீலனை செய்யாததுனாலதான் அவரு எங்க இருந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணார். ஆக இன்னைக்கு மார்பு தட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய சக சகோதரர்களான வன்னியர்களாகட்டும் கவுண்டர்களாகட்டும் இவர்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதற்கப்புறம் தான் மண்டல் கமிஷன் ஆரம்பிச்சு இன்னைக்கு இவர்கள் பயனடைகின்ற அந்த ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகுதான் அது இவர்களுக்கு கிடைக்கிறது.
சரி, ரைட்டு. எல்லா எல்லா இந்த பிராமின்ஸ், நான் பிராமின்ஸ்ல இருக்கிற உறவுகள் எல்லாருமே ரிசர்வேஷன் வந்துட்டாங்க. Schedule caste, schedule tribes reservation வந்துட்டாங்க. அப்புறம் பிராமணர்கள் இன்னும் வரல, அவங்களால வந்து கடைநிலை இருக்கிற பணியிடங்கள்ல வர முடியல. அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி, அதான் இந்துத்துவ கட்சியான பாரதிய ஜனதா கட்சி இடபிள்யூஎஸ், பிராமணர்களுக்கான இடபிள்யூஎஸ், அதாவது உயர் சாதியருக்கான பொருளாதார அடிப்படையில், இது வந்து இந்தியாவினுடைய அரசியல் கட்டமைப்பினுடைய ரிசர்வேஷனுக்கு எதிரானது. ரிசர்வேஷன் என்பது கல்வி, அரசியல், வேலைவாய்ப்பு போன்றவைகளில் பங்கு கொள்ள முடியாத, அதாவது அந்த இடத்துக்கு போக முடியாத நபர்களை தூக்கி விடுவதற்கு, அவர்களை அப்லிஃப்ட் பண்றதுக்காக வழங்கப்பட்டதுதான் ரிசர்வேஷன். ரைட்டுங்களா? இந்த ரிசர்வேஷன், இந்த இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் பிராமணர்கள், உயர் சாதியினருடைய ஆதிக்கம் அதிகமாகின்றது. பத்து சதவீதம் இன்னைக்கு இடஒதுக்கீடு. இது இது போ இது போல தான் இந்தியாவுடைய இடஒதுக்கீடு சிஸ்டம் வந்து இருக்கின்றது. தற்சமயமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை பட்டியல் என்ற ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்ற இந்த பட்டியல் என்ற சாதியை விட்டு வெளியேற்ற வெளியேற வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டை, உன்னதமான கோட்பாட்டை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கோவையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நானும் அதை தலைமையேற்று அதற்கான உரையை ஆற்றினேன். தொடர்ச்சியாக கோவை உள்ளிட்ட பகுதிகளிலே தேவேந்திரகுல வேளாளர்களுடைய அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது இதோ தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர் குடிகளுடைய அடையாளத்தை மீட்கும் கோரிக்கையாகத்தான் நான் பார்க்கின்றேன். எஸ்சி எஸ்டி உள்ளவன் ஓபிசிக்கும் ஃபார்வர்ட் காஸ்டுக்கும் அடிமை. ஓபிசி அதாவது எம்பிசி, பிசி, எம்பிசி எல்லாம் யாருக்கு அடிமை? ஃபார்வர்ட் காஸ்டுக்கு அடிமை. இதுதான் சிஸ்டம். நீங்க அரசு துறையில போய் பாருங்க, அரசியல் துறையில போய் பாருங்க, உங்களால பிஜேபியில இன்னைக்கு பிஜேபியில பிராமணர்களை தவிர ஒரு அதிகாரமிக்க நபர்களை உருவாக்க முடியாது. இன்னைக்கும் தமிழ்நாடு பாஜகவில் யாரு நம்ம மாம்ஸ் சொல்லாம அண்ணாமலை கூட கை நீட்ட முடியாது. ஐ மீன் அண்ணாமலை கூட சுயமா பேச முடியாது. எல்லாம் மாம்ஸ் கண்ட்ரோல் தான். மாம்ஸ்னா தெரியும் நினைக்கிறேன், திருச்சி சூர்யா சொன்ன நபர், ரைட்டுங்களா? ஸோ இது இது இதுதான் இங்க இருக்கு, அந்த சிஸ்டம் தான் இது இருக்கு. இந்த சிஸ்டத்தை உடைத்தது திராவிட கழகம், திராவிட இயக்கம், அந்த நீதி கட்சி அனைவருக்குமான அந்த ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த தேவேந்திர குல சமூகம் தங்களை பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் நாங்கள் யாருக்கும் தாழ்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் நில உடைமையாளர்கள். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு சென்சஸ் படி அன்றைய சென்னை மாகாணத்தில் அதிகமான கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது விழுக்காடு நிலம் வைத்திருந்தவர்கள் இந்த மல்லர் என்னும் தேவேந்திர குல வேளாளர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? பெரும்பான்மையான குடிகள் இவர்கள் தான். தென் தென் மாவட்டம், தென் மாநில, தென் மாவட்டங்களிலே. நான் ஒரு வரலாற்று ஆய்வாளர் என்ற அடிப்படையிலும் கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக நான் பயணிச்சிருக்கிறேன். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே அத்தனை குடிகளும் இந்த மல்லர் என்னும் தேவேந்திர குல வேளாளர் குடிகளிலிருந்து தான் கிளைத்திருக்க வேண்டும். நான் அடித்து சொல்வேன், நான் பலமுறை என்னுடைய கட்டுரைகள்ல எழுதியிருக்கிறேன், மறவர்களும் மருதநில குடிகள் தான், மறவர்களும் பள்ளர்கள் தான், நாடார்களும் பள்ளர்கள் தான். நாடார்களுக்கு மல்லருங்கிற பட்டமே உண்டு. இங்க அனைத்து குடிகளும் வன்னியர்களும் பள்ளர்கள் தான், கவுண்டர்களும் பள்ளர்கள் தான். இங்க குடிகள் ஒன்று தான். மருதநிலை அடிப்படையில் குடிகள் மட்டும்தான் இங்க ஒன்று. ஸோ இதன் அடிப்படையில் சுயமரியாதையை மீட்க வேண்டும். நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்ல. இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித்துங்கிற வார்த்தையெல்லாம் இன்றைய அரசியல் தலைவர்கள் திணித்தது. அம்பேத்கர் இருக்கிற வரைக்கும் அது தாழ்த்தப்பட்டங்கிற வார்த்தை பயன்படுத்தவில்லை, தலித்துங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை, அரிஜன் என்ற வார்த்தை பயன்படுத்தவில்லை. தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் சட்ட நடைமுறைகள் என்ற அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது, குறிப்பாக ஒரு ஒரு சமூகத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பிரிவு, ஒரு ஷெட்யூல் காஸ்டோ இல்லை ஒரு ஓபிசியோ, அதாவது பிசி எம்பிசியோ, அந்த குறிப்பிட்ட பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவிற்கு போக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கை வந்து எந்தெந்த வகையில் இருந்தால் மட்டும்தான் அது அரசாங்கத்தால் செயல்படுத்த முடியும் என்ற ஒரு காரணத்தை மட்டும் சொல்லுகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் விதி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு பிரிவு உட்பிரிவு ரெண்டின் படி ஷெட்யூல் காஸ்டில் இருக்கிற ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு குறிப்பிட்ட நபர், அந்த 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 ஷெட்யூல் காஸ்டில் இருக்கிற ஒரு ஒரு இனம் தாங்கள் விரும்பினால் அந்த பட்டியலை விட்டு வெளியேறலாம், அதாவது விலகலாம் அல்லது சேர்க்கலாம் என்ற விதி இது உள்ளது. இந்த விதியை நம்ம எப்படி பெற வேண்டும் என்பதுதான் இங்க இங்க மேட்ரு. சில பேர் ஒரு அமைப்பின் பேர்ல உருவாக்கிறாங்க. அந்த அமைப்பின் பேரை வச்சுக்கிட்டு மத்திய மத்திய அரசு, ஒன்றிய அரசினுடைய எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கோ சமூக நலத்திற்கோ ஒரு கோரிக்கை மனு வைக்கிறாங்க. நாங்கள் சமூகத்தினுடைய கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த கோரிக்கை மனுவை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு அவங்க ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்றாங்க. இது நடைமுறை அல்ல. எஸ்சி எஸ்டினுடைய சட்ட திருத்தம் என்பது பாராளுமன்ற விதிக்கு உட்பட்டது, அது குடியரசுத் தலைவரினுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டது. மாநில அரசுகள் பரிந்துரை செய்யலாம், மாநில அரசுகள் உரிமை கொடுக்க முடியாது.
ரைட்டுங்களா? ஒரு ஒரு சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது இரண்டு வகையில் சாத்தியம். ஒன்று, சட்டமன்றத்தில் அந்த தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் சிறப்பு கவன தீர்மானம் இயற்றி அதை சபாநாயகர் ஒப்புதலுடன் அதை கவர்னருக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் நடைமுறை. ரைட்டுங்களா? அந்த கவர்னர் வந்து என்ன பண்ணுவாருன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவார். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாரு? நாடாளுமன்ற அவைகளுக்கு அனுப்புவார். அப்புறம் நாடாளுமன்ற அவையில விவாதம் நடத்தி இந்த சமூகம் வந்து கேட்கிறது உண்மைதான் அப்படின்னு ஒரு ஆய்வுக்குழு அமைச்சு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார்கள். இது ஒன்று. மாநில அரசு அந்த கோரிக்கையை நிறைவேற்ற நிறைவேற்றி கொடுக்க முன் வரவில்லை என்றால், அதற்கு வந்து தடுமாறுகிறது என்றால், பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சியான ஆளுங்கட்சியா இருப்பவர்கள், அது யாரா இருந்தாலும் இருக்கட்டும், எந்த எந்த ஆட்சியமா இருக்கட்டும், ஆளுங்கட்சியாளர்கள் இல்லை எதிர்கட்சியாளர்களோ பாராளுமன்றத்தில் சிறப்பு கவனம் தீர்மானம் இயற்ற வேண்டும். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதற்கு நாடாளுமன்ற அவை என்ன சொல்லுகின்றது அப்படின்னு. அப்ப நாடாளுமன்ற அவை என்ன சொல்லும்? சமூக நீதித்துறை சமூக நீதித்துறைக்கு வந்து அந்த சிறப்பு கவன தீர்மானத்தை அனுப்புவார்கள். அந்த நாடாளுமன்ற அந்த சமூக நலத்துறை சம்பந்தப்பட்ட மாநில அரசுக்கு வந்து அனுப்பி கருத்து கேட்கும். இதுதான் சட்ட நடைமுறை. இங்கே எந்த அரசியல் கட்சிகளுக்கும் வேலை கிடையாது. இது சமூகத்தினுடைய கோரிக்கை. ஏன் இதை வன்மையா சொல்றேன் அப்படின்னா, இது இந்த கோரிக்கையை வச்சு ஒரு பர்டிகுலர் கட்சிகளுக்கு ஆள் பிடிக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆட்சியில் யாருனாலும் வருவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் வரலாம், நாளைக்கு பிஜேபி வரலாம், அதுக்கப்புறம் ஜேடியு வரலாம், ஏன் நாளைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி கூட வரலாம், இன்னும் தேவேந்திர சேனா கூட வருங்காலங்களில் வரலாம். ரைட்டுங்களா? சோ இது வந்து நம்ம மேட்டர் கிடையாது. இது வந்து சமூகத்தினுடைய கோரிக்கை. இது பெரும்பான்மையான அந்த சமூகத்தினுடைய பெரும்பான்மையான மக்களினுடைய கோரிக்கையாக தான் நம்ம அடையாளப்படுத்த வேண்டும். ரைட்டுங்களா? தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர் குடியினுடைய தன்மான மீட்சியாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்னைக்கு அனைத்து சாதியிலும் பிச்சை எடுப்பவர்கள் உண்டு. அது பிராமணர்களையும் பிச்சை எடுக்கிறார்கள், கடைக்கோடியா இருக்கின்ற அருந்திய சமூகத்திலையும் பிச்சை எடுக்கிறார்கள்.
நம்ம எடுக்க மாட்டோம். தமிழ்நாடு நம்ம எடுக்க மாட்டோம்.
ரைட்டுங்களா? அதே மாதிரி கடக்கோ பிராமணர்களையும் கோடீஸ்வரர் இருக்கார்கள், கடைக்கோடியா இருக்கிற ஜாதிகளையும் கோடீஸ்வரர் இருக்கார்கள். சோ இங்க சமநீதி சமூக நீதி என்பது அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு மறுதளிக்கும் பட்சத்தில் அதை பாராளுமன்றத்தில் ஆட்சியில் இருக்கிற பாஜ- பாரதிய ஜனதா கட்சி தங்களது எம்பிக்கள் மூலம் தீர்மானம் இயற்றி அது தமிழக அரசிற்கு நெருக்கடியை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுமா, இல்லை திராவிட கட்சிகளை போன்று பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தேவேந்திர குல சமூக மக்களை வெறும் வாக்காளர்களாக, ஒரு இலவச வாக்காளர்களாக மட்டும் இவர்கள் உற்று நோக்குவார்களா என்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரே கோபம், கடந்த பத்து ஆண்டுகளாக ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் பாஜகவினுடைய பிம்பமாக இருக்கும் பட்சத்தில் ஏன் ஒரு ஒரு நாள் ஒரு தடவை தேவேந்திர குல பட்டியலிடும் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி ஏன் தீர்மானம் இயற்றவில்லை? இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்தை போக்கு ஏன் தீர்மானம் இயற்றவில்லை என்ற ஒரு ஒரு கோரிக்கை, ஒரு ஒரு கேள்வியை வைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.